அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மது வ நுஸல்லி அலா ரசூலில் கரீம். அம்மா பஅத். ஃபஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன் ஹுவ இல்லா திக்ருல் லில் ஆலமீன். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, என்னுடைய பெயர் அப்துல்லா. இதுக்கு முன்னால் என்னுடைய பெயர் சிவாவாக இருந்தது. இஸ்லாம் என்பது ஒரு வாழ்க்கை நெறி. நான் இஸ்லாத்துக்கு வர்றதுக்கு முன்னால் முஸ்லீம்கிட்ட பார்த்த சில பழக்க வழக்கங்க தான் நான் இஸ்லாத்துக்கு வர்றதுக்கான ஒரு உந்துதலாகவே இருந்துச்சு. இப்போ தான் மக்கள் வந்து ஐடி அது இதுன்னு நல்லா ரொம்ப டாப்பில் போயிட்டாங்க. அப்போல்லாம் விவசாயம் தான் நிறையா பொதுவாகவே. நான் வந்து ஒரு எஸ்சின்றதுனால கிராமத்தில் தான் நான் வாழ்ந்தேன். நான் அதிகமாக கிராமத்தில். இப்போது நாங்கள் அந்த கிராமத்தில் வந்து எப்படி இருக்கணும்னு கொஞ்சம் பார்த்தீங்கன்னு சொன்னால், அந்த உயர்ந்த ஜாதி தாழ்ந்த ஜாதி இதெல்லாம் கொஞ்சம் ரொம்ப டஃப்பாக இருக்கும் அங்கெல்லாம் கிராமங்கள்லாம். இன்று கூட சில இடங்கள் அதை அப்படியே கடைப்பிடிக்கிறாங்க. நம்ம ஒருத்தர்கிட்ட தண்ணி கேட்டால் தண்ணி டம்ளரில் கையில் கொடுக்க மாட்டாங்க. அவங்க தண்ணி கையில் கொடுக்க மாட்டாங்க. தண்ணி எடுத்துகிட்டு வருவாங்க, நம்ம தண்ணி ஊற்றுவாங்க, கையை கழுவிக்கணும் நம்ம. அப்புறம் கையை இப்படி பிடிக்கணும், அவங்க தண்ணி ஊற்றுவாங்க, நம்ம இப்படி குடிச்சுக்கணும், அவ்வளோதான். ஏன்னா டம்ளர்லாம் கையை கொடுக்க மாட்டாங்க. அவங்க வீடுகளில் நாம் என்ன நாயை உழைச்சாலும் சரி வீட்டுக்குள்ளே நுழைய விட மாட்டாங்க, வெளியே வச்சு தான் சாப்பாடு கொடுப்பாங்க. நம்ம வந்து வரப்பில் நிலத்தில் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது அந்த நிலத்துக்குள்ளே வரப்பில் போயிட்டு இருக்கும்போது அந்த கொஞ்சம் உயர்ந்த ஜாதிக்கார் அந்த வரப்பில் வந்தாங்கன்னு சொன்னால் நம்ம கீழே இறங்கிடணும். அப்படி நான் அவருக்கு எதிர்க்க நாங்கள் சின்ன பசங்க, அப்போ நான் ஒரு சின்ன பையன் தான் இந்த மாதிரி இருப்பேன் நான் சின்ன பையனா. அப்படி போனால் கூட அங்கேருந்து எங்கள் அம்மா திட்டுவாங்க, டே இறங்கடா கீழே அப்படின்னு நிற்கிறான் பாரு எரும மாடு மாதிரி அப்படின்னு திட்டுவாங்க, இறங்கடா கீழே அப்படின்னு. அதுக்கு மேலே இன்னொரு வேலை செய்வாங்க, செருப்பெல்லாம் போட விட மாட்டாங்க. அந்த மாதிரி வந்தாங்கன்னு சொன்னால் நம்ம போட்டு இருக்கக்கூடிய செருப்பை கழட்ட சொல்லுவாங்க. கழட்டுறா செருப்பை கழட்டுறா, கையில் எடுத்துக்கடா செருப்பு அப்படின்வாங்க.
இதெல்லாம் ஒரு சின்ன வயசில் இதெல்லாம் நான் பார்த்து பார்த்து ரொம்ப பழகியிருக்கேன். யதார்த்தமாக எங்கள் அம்மா என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், ஒரு முஸ்லீம் ஒரு வீட்டுக்குள்ளே வராங்க. அந்த மொஹல்லாவில் வேலைக்குன்னு போகிறாங்க. ஒரு ஊரை விட்டு இன்னொரு ஊருக்கு எங்கள் அப்பா போகிறாங்க. அந்த ஊரில் வந்து திடீர்னு எங்கள் அப்பாவுக்கு வந்து உடல் நலம் சரியில்லாமல் மரணிச்சிடுறாங்க. அந்த ஊரில் ஒரு முஸ்லீம் வீட்டுக்கு வேலைக்கு போகிறாங்க. இப்போ முஸ்லீம்களை போய் பழகுறேன், பார்க்குறேன் நான். அங்கே பார்க்கும்போது தண்ணி கேட்டால் தண்ணி அவங்க குடிக்கிற டம்ளரில் எடுத்துன்னு வந்து கொடுக்குறாங்க. அவங்க குடிக்கிற டம்ளரில் கொடுக்குறாங்க. எனக்கு அந்த இது கொடுக்கும்போது அது ஞாபகத்தில் வருது, என்னடா இவங்க பார்த்தா இவ்வளோ இதுவாக இருக்காங்க, பணக்காராக இருக்காங்க, எவ்வளோ வசதி வாய்ப்பாக இருக்காங்க, எவ்வளோ நீட்டாக இருக்காங்க, தண்ணி கேட்டால் டம்ளர் கொடுக்குறாங்கன்னு ஆச்சரியமாக இருக்குது. அந்த முஸ்லீம்களை அவங்களுக்கு மத்தியில் பழகக்கூடிய அந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால், யாராச்சும் ஒருத்தர் நபர் என்ன பாய் ஹைரத்தாக இருக்கீங்களா, ஆ நல்லா இருக்கீங்களா, கை கொடுப்பாங்க, கட்டி அணைச்சிப்பாங்க. மோனாக்கான்னு சொல்கிறாங்களா இல்லையாப்போ, அது ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமை பார்த்தா அது ஏழையாக இருந்தாலும் சரி பணக்காரனாக இருந்தாலும் சரி அவங்க கையை கொடுப்பாங்க. இன்னொன்று ஒருத்தருக்கு ஒருத்தர் நெஞ்சோட நெஞ்சு அணைத்து கொள்வார்கள். சின்னடா இது, யார் ஏழையாக இருந்தாலும் சரி பணக்காரனாக இருந்தாலும் சரி எப்படியா இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் சரி இவங்களுக்குள்ள ஜாதி என்பதை இல்லையே, ஆனால் எல்லாருமே இந்த மாதிரி ஒருத்தர் ஒருத்தர் கட்டி பிடிச்சிக்கிறாங்க அப்படின்னு சின்ன வயசில் பார்ப்பேன். அவங்க ஒரு முஸ்லீம் வீட்டில் எங்கள் அம்மா வேலை செய்யும்போது அந்த வீட்டுக்குள்ளே வரலையும் போவேன் நான். எல்லா இடத்துலையும் போய் கலாட்டா பண்ணுவேன். ஆனால் யாரும் ஒன்றுமே சொல்ல மாட்டாங்க. ஓ, இப்போ நான் இருக்கக்கூடிய சொசைட்டி பார்க்குறேன், முஸ்லீமுடைய சொசைட்டி பார்க்குறேன், என்னடா இது இவ்வளோ வித்தியாசமாக இருக்கே. எங்கள் ஊரில் கோயில் இருக்கும். அந்த கோயில் இருக்கு இல்லையா, அந்த கோயில் வந்து எங்கள் தெருவுலேயும் கோயில் இருக்கும், கொஞ்சம் தூரத்தில் இன்னொரு கோயில் இருக்கும். எங்கள் ஊரில் வந்து உயர்ந்த ஜாதின்னு அவங்களுக்கு என்ன பேர் சொல்லுவாங்கன்னு சொன்னால் குடியானவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்ட்டு அவங்க ஒரு உயர்ந்த ஜாதி. இப்போது அவங்க ஏரியாலேயும் ஒரு கோயில் இருக்கும். அந்த கோயிலுக்கு போகிறதுக்கு விட மாட்டாங்க. இங்கே அதே சாமி தான் இருக்குது, அங்கே அதே சாமி தான் இருக்குது. ஆனால் இங்கே இருக்கிற சாமி மட்டும்தான் நான் நீ கும்பிடணும், அங்கே போகக்கூடாது அப்படின்வாங்க. ஏன்னா இந்த மாதிரி நிறைய இப்போ பார்க்கக்கூடிய நேரத்தில் இங்கே பார்க்குறேன், மசூதியில் பார்க்குறேன், எல்லாரும் ஒன்றா போய் தொழுகிறாங்க, நமாஸ் படிக்கிறாங்க, எல்லாருமே ஒன்றா போய் இது பண்ணுறாங்க. இல்லை யார் முன்னால் யார் பின்னால் இதெல்லாம் இல்லை, போகிறாங்க, எல்லாம் ஒன்றா அப்படியே தொழுகிறாங்க. நான் இங்கே வணங்கக்கூடிய அந்த வணக்க வழிபாடை பார்க்குறேன், அங்கே வணங்கக்கூடிய வணக்க வழிபாடுகளை பார்க்குறேன். இங்கே மசூதிக்குள்ளே போகணுன்னு சொன்னால் அவன் வந்து கை காலெல்லாம் சுத்தமாக கழுவிட்டு உள்ளே போயிட்டா சத்தம் போட்டு பேசக்கூடாது, பேசக்கூடாது.
உள்ளே போயிட்டா பேசக்கூடாது, சைலண்ட்டாக இருக்கணும். நான் எங்கே பார்க்குறேன், எங்கள் இதில் என்ன ஒரே ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம், பெரிய அந்த ஒரு திருவிழா வந்துச்சுன்னு வச்சிங்களேன், எங்கள் ஊர் எங்கள் ஏரியாக்குள்ளே உரிய ஒரு பண்டிகைன்னு ஒன்று வந்துச்சுன்னு வச்சிங்களேன், அதில் அடிதடி இல்லாமல் அந்த பண்டகை முடியறதில்ல. தெரியுமா உங்களுக்கு? அடிதடி இல்லாத பண்டகை முடியறதில்ல. இதெல்லாம் அந்த சின்ன வயசில் இந்த மாதிரி ஒரு 10-12 வயசில், அதாவது ஒரு 40 வயசுக்கு முன்னால் இதெல்லாம் பார்க்குறேன். அதே மாதிரி அன்றைய காலத்தில் இன்னொரு என்னுடைய வாழ்க்கையில் மறக்க முடியாது, இன்னும் கூட அந்த தெருவுக்காக போனோம்னு சொன்னால் எனக்கு இன்னும் அப்படியே ஞாபகத்தில் வரும். அந்த தெருவில் அன்றைய காலத்தில் என்னன்னு சொன்னால், உயர்ந்த ஜாதிகளுக்கு பாத்ரூம் ஒன்று லட்டின்னு இருக்கும். அந்த லட்டின் என்னன்னு சொன்னால் வீட்டுக்கு எதிர்ப்புறத்தில் ஒரு இது மாதிரி திரை மாதிரி போட்டு வச்சுருப்பாங்க. அதெல்லாம் அவங்க லட்டின் போவாங்க, ஒரு கூடை மாதிரி வச்சுருப்பாங்க. அந்த கூடை டெய்லி அதுக்குன்னு சில பேர் வந்து எடுத்துகிட்டு போவாங்க. நாத்தம் தாங்க முடியாது, அந்த வேலையை செய்வாங்க. என்னடா இது, மனுஷன் போகக்கூடிய அந்த கழிவு மனுஷன் சுமக்கிறானான்னு இப்போ நம்ம அது சிந்திக்கிறோம், ஏன் இந்த மாதிரி தூக்கிட்டு போகிறாங்க அப்படின்னு. அந்த நேரத்தில் சின்ன பையன்லாம் ரொம்ப இப்பெல்லாம் தூக்க முடியாது, ஏன் இப்படி தூக்கிட்டு போகிறாங்கன்னு. அதே நேரத்தில் முஸ்லீம் உடைய வீட்டில் பார்க்குறேன், அவங்க அந்த மாதிரி முஸ்லீம்களுக்கு மத்தியில் அந்த மாதிரி கல்ச்சரே இல்லை. இப்போ அவங்களும் என்ன செய்கிறாங்க, வீட்டுக்குள்ளே தானே போகிறாங்க. எப்படி போகிறாங்கன்னு சொன்னால், அந்த காலத்தில் என்ன செய்வாங்கன்னு சொன்னால், அவங்க பெரிய ஒரு கிணறு மாதிரி தோண்டி வச்சுருப்பாங்க. கிணறு மாதிரி தோண்டி வச்சு அதுக்குள்ளே என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால், பாத்ரூம் போயிட்டு அதுக்கப்புறம் தூரம் போய் கழுவிப்பாங்க. இந்த மாதிரி முஸ்லீம்களுடைய வீட்டில் அந்த மாதிரி அந்த பாத்ரூமை எடுக்கக்கூடிய அந்த கழிவுகளை எடுக்கக்கூடிய அந்த கல்ச்சர் முஸ்லீம்களுடைய வீட்டில் முஸ்லீம் மத்தியில் இல்லவே இல்லை. ஸோ இதெல்லாம் சின்ன வயசுலேருந்தே அப்படியே பார்க்குறேன் நான். பார்த்துட்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 15-16 வயசு வரக்கூடிய அந்த நேரத்தில் நான் முஸ்லீம் ஆகணும்னு நினைக்கிறேன். அப்போ அந்த இதுக்குள்ளேயே எல்லாம் பேசி இதை பற்றி கேட்குறேன். சில பேர் சொல்கிறாங்க இஸ்லாம்னா அப்படி அப்படி நிறைய பேர் சொல்கிறாங்க. சொல்லக்கூடிய நேரத்தில் அப்போ நம்ம முஸ்லீம் எல்லாம் ஆகலாம் போல் தெரியுது, நாமளும் இதில் இந்த இதில் வரலாம் போல் தெரியுது, இந்த ஜாதியில் வரலாம் போல் தெரியுதுன்னு ஒரு 15 வயசு இருக்கும். அப்போ வந்து கேட்குறேன் நான் ஒரு முஸ்லீம் கிட்ட. அவர் சொல்கிறாரு, போடா போடா, நீ எல்லாம் வந்து என்னத்த பண்ண போகிற அப்படின்ட்டு, நீ எல்லாம் வந்து என்னத்த பண்ண போகிற போடா அப்படின்னு சொல்லிட்டார். சரி அப்படின்னு நானும் சைலண்டாக இருந்தேன். இன்னொருத்தர் கேட்டேன், அவர்கிட்ட அவரும் சரியான ரெஸ்பான்ஸ் கொடுக்கல. அப்படியே போயிடுச்சு. ஒரு 4-5 வருஷம் அப்படியே ஒரு 18 வயசு வரலையும் அப்படியே போயிடுச்சு.
அதுக்கப்புறம் ஒரு 18 வயசுக்கு அப்புறம் ஒரு முஸ்லீமை போய் சந்திக்கிறேன். அப்போ சந்திக்கும்போது டாக்டர் ஜாவீத் அப்படின்னு அவர் வந்து உங்கள் வீட்டில் ஒரு லெட்டர் வாங்கிட்டாப்பா, உங்கள் தலைவர்கிட்ட ஒரு லெட்டர் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்கிறார். சரின்ட்டு ஒரு ரெண்டு லெட்டர் வாங்கிட்டு வராங்க. வீட்டிலேருந்து ஒரு தலைவர்கிட்ட லெட்டரில் வாங்கிட்டு வந்து முஸ்லீம் அவர்கிட்ட கொடுத்த உடனே அவர் என்ன பண்ணுறாரு, அதுக்கப்புறம் அதுக்கான களிமா சொல்லி இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கான ஒரு ஹசரத்தை அனுப்பி களிமா படிக்கிறேன். இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டேன். இஸ்லாத்துக்கு வந்த பிறகு அந்த டீப்பாக படிக்கிறேன் நான், இஸ்லாத்தை பற்றிய டீப்பாக படிக்கிறேன் நான். படிக்கும்போது எல்லாமே இஸ்லாம் சொல்லி தரக்கூடிய ஒரு காலம். இதே போல் இப்போ இங்கே நடைமுறை இருக்கா இல்லையா, உயர்ந்த ஜாதி தாழ்ந்த ஜாதி, இது அரப காலத்தில் அரபிகிட்டையும் இந்த கல்ச்சர் இருந்திருக்கு. இந்த கல்ச்சர் இருக்கக்கூடிய நேரத்தில் இறை தூதர் முகமது நபி வராங்க. இந்த கல்ச்சரெல்லாம் இந்த கலாச்சாரத்தெல்லாம் தூக்கி எறிகிறாங்க. பிலால் நம்ம அடிக்கடி சொல்கிறோமா இல்லையா, அவரு ரொம்ப என்ன கருப்பர்களை வந்து அவங்கள பார்த்தா, நீக்குர்களை பார்த்தா அவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. நான் அந்த மாதிரி ரொம்ப ஒரு கேவலமாக நடத்தப்பட்ட ஒரு சமுதாயத்தை எல்லோருக்கும் தொழுகைக்கு அழைக்கக்கூடிய உயர்ந்த ஒரு பதவியை இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பிலாலுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுக்குறாங்க. அல்லாஹ்வின் தூதர் அவங்களுடைய மாமி பொண்ணை இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட என்ன ஜெயித் என்ற ஒரு சகோதரருக்கு திருமணம் செஞ்சு கொடுக்குறாங்க. இதெல்லாம் பார்க்குறாங்க. என்ன இதெல்லாம் படிக்கிறேன் நான். இதுக்கெல்லாம் இவங்களெல்லாம் சகோதரனாக ஆக்கக்கூடிய முஸ்லீம்கள் வந்து எல்லாருமே தன்னுடைய சகோதரனாக அரவணைத்து செல்கிறாங்களே, யாரும் இந்த உயர்வு தாழ்வு காமிக்கிறது இல்லை. இதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு குரானை நான் படிச்சுட்டு இருக்கும்போது ஒரு வசனம் வருது. யா அய்யுஹன் நாஸ், ஓ மக்களே, இன்னா ஹலக்னாக்கும் மின் தக்கரி வ உன்சா, உங்கள் அனைவரும் ஒரே தாய் தந்தல் தான் படைச்சேன். வஜஅல்னாக்கும் ஷுஊபன் வ கபாயில, உங்களை பல கிளைகளாக பல கோத்திரங்களாக ஆக்கியிருக்கிறேன். ஓகே இருக்கிறீங்க நீங்கள் இந்த ஒவ்வொரு சமுதாயம், இதை வச்சு பெருமை பாராட்டுவதற்கு இல்லை, ஒருவர் ஒருவர் தெரிஞ்சு கொள்வதற்காக, இவர் இந்த வம்ச வழி சேர்ந்தவர், இந்த வம்ச வழி சேர்ந்தவர் என்று தெரிந்து கொள்வதற்கு தானே தவிர ஜாதி உயர்வு தாழ்வு என்று பெருமை பேசுவதற்கு இல்லை. இன்ன அக்கிரமக்கும் ஐந்தல்லாய் அத்தகாக்கும், உங்கள் சிறந்தவர் யாருன்னு சொன்னால் இறையச்சம் உள்ளவர் அப்படின்னு குர்ஆனுடைய வசனம். ஆகவே தான் இந்த உயர்வு தாழ்வு என்ற அந்த பேச்சுக்கே இஸ்லாத்தில் இடம் இல்லை. ஒரு சிலர் கேட்கலாம், என்ன பாய் அதுலேயும் லப்ப தக்னி ராவுத்தரு என்னென்னவோ இருக்குன்ற பேர் சொல்கிறாங்களா பாய் அப்படின்னு. பேர் அதெல்லாம் குடும்பத்து பேர், அது ஜாதி பேரெல்லாம் இல்லை. அதெல்லாம் எங்கனது குடும்பத்து பேர், ஜாதி பேரெல்லாம் இல்லை. அது அவன் எவ்வளோ பெரிய பணக்காரனாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய வசதி வாய்ப்பு உள்ளவனாக இருந்தாலும் சரி, எவ்வளோ அழகாக இருந்தாலும் சரி, அவன் மசூதிக்கு வந்துட்டா எல்லாரும் ஒன்றா தான் நிற்கணும்.
எல்லாருமே ஒன்றா தான் நிற்கணும். அந்த மசூதியை கட்டின பெரிய தலைவராக வந்தால் கூட அவர் முன்னால் வந்தால் தான் முன்னால் இடம், பின்னால் கடைசியாக வந்தால் நீ பின்னால் தான் நிற்கணும், எல்லாருக்கும் பின்னால். நான் இந்த மசூதியை கட்டினேன், இந்த பள்ளிவாசலை கட்டி நான் தான் பெரிய ஆள், பெரிய ஆளெல்லாம் உனக்கு இடமே இல்லை. அந்த இடத்துல பதவி உனக்கு கிடைக்குமே தவிர மசூதியில் தொழுகிறதுக்கு வந்துட்டின்னு சொன்னால் நீ முன்னால் வரணும், இல்லைன்னா உனக்கு பின்னால் வந்தால் பின்னால் தான் இடம். இந்த பாகு இதுதான் இஸ்லாம் வகுத்து தந்தது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்கால பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 30 லட்சம் மக்கள் 50 லட்சம் மக்கள் ஒன்று கூடுறாங்க அந்த இடத்துல. எல்லா நாடு, எல்லா மொழி, எல்லா நிறமுடையவர்கள் வராங்க. யாராச்சும் நீ ஒதுங்கி போடா அந்த நாடு இந்த நாடுன்னு பார்க்குறோம், இல்லை, எல்லாமே ஒரே நிலையில் நின்று அல்லாஹ் வணங்குறாங்க. நீங்கள் அந்த ஹஜ்ஜுடைய நேரத்தில் மக்காவுக்கு போய் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், மனுஷன் எத்தனை கலர் இருக்கான்னு நீங்கள் அங்கே பார்த்துக்கலாம். சிலர் பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே கருப்பாக இருப்பாங்க. நான் தான் கருப்புன்னு நினச்சிட்டு இருந்தேன். ஏன்னா அங்கே போய் பார்த்தீங்கன்னா அட்டை கருப்பாக இருப்பாங்க. அவங்க சிரிச்சாதான் அவங்க பல்லு மட்டும் தான் பளிச்சுன்னு தெரியும். மச்சி எல்லாமே கருப்பு, அவ்வளோ கருப்பு. அதே மாதிரி பொம்மை மாதிரி இருப்பாங்க சில பேர், அவ்வளோ அழகாக இருப்பாங்க. குட்டி குட்டியாக பொம்மை அப்படியே இருப்பாங்க, நேச்சுரலாக பொம்மை மாதிரி அவ்வளோ அழகாகவும் இருப்பாங்க. சிலர் பார்த்தா சிகப்பாக இருப்பாங்க, வெள்ளையும் இல்லை கருப்பு இல்லை, சிகப்பாக. சில முகங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால், சில கண்ணுகளை பார்த்தீங்கன்னு, சில மக்களுடைய கண்ணை பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே அந்த பூனை கண்ணு இருக்கு இல்லையா, அந்த மாதிரி சில கண்ணுகள் இருக்கும். அது ஒரு சில நாடுகள். இப்போ எல்லா நாட்டு மக்கள் என்ன எல்லா மொழி எல்லா நிறமுடையவர்கள் அந்த மக்காவில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் யூடியூப்பில் கூட போய் பார்த்தேன், அந்த டிவியில் பாருங்கள், அல்ல அந்த ஃபோட்டோவில் பாருங்கள், எல்லாரும் ஒன்றா நின்று சகோதரர்கள், சமத்துவம், சகோதரத்துவம் அதில் இருக்குது. அதே போல் இறைவனை வணங்கக்கூடிய விஷயத்தில் குரானை நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு சாமி தான், தனித்தனி சாமியெல்லாம் கிடையாது. இலாஹுக்கும் இலாஹு வாஹித், உங்களுடைய இறைவன் ஒரு இறைவன் தான், ரெண்டு மூணெல்லாம் இல்லை அப்படின்னு திட்ட தெளிவாக இஸ்லாம் நமக்கு சொல்லி காமிக்குது. ஏன்னா இப்போ நம்ம கேட்கலாம், அந்த இறைவன் சொல்கிறாங்களே அவர் இங்கே வந்து சொல்ல வேண்டியது தானே, நான் தான் இறைவன் அப்படின்னு, நான் சொல்கிறத கேளு அப்படின்னு சொல்ல வேண்டியது தானே. இப்போது இறைவன் வந்து நேரடியாக சொன்னான்னு வச்சிங்களேன், உனக்கு என்னப்பா கடவுளே நீ சொல்லிட்டு போயிடுவ, மனுஷன் நான் செய்யணுமே அப்படின்னு சொல்லிடுவ நீ. அப்போது உன்னை போல மனுஷனே நான் தூதரை அனுப்புகிறேன், அவர் என்ன செய்கிறாரோ அதை செஞ்சால் போதும் அப்படின்ட்டு கடவுள் என்ன பண்ணியிருக்கிறாருன்னு சொன்னால் ஒவ்வொரு காலத்திலையும் தூதரை அனுப்பியிருக்கிறார்.
இப்போ இறுதியாக அனுப்பப்பட்ட தூதர் முகமது நபி. அப்போது மனிதர்கள்லேயே அவர்கள்லேயே அவரை போல நோய் நொடி உள்ளவர்கள், அவரை போலவே பலகீனமானவர், அவர் என்ன செய்ய முடியுமோ அதை நீ செஞ்சால் போதும் அப்படின்னு தூதரை அனுப்பி செய்தியை சொல்லியிருக்கான். இந்த செய்தி முகமது நபி பற்றி மட்டும் செய்தி இல்லை, அவருக்கு முன்னால் வாழ்ந்தாங்க இல்லையா, அந்த தூதருடைய செய்தியும் உன்னை போல தூதர் வரும்போது இவ்வளோ கஷ்டப்பட்டுருக்காங்க, நீ தூதர் அனுப்ப வந்ததுனால சொகுசாக வாழ்ந்துன்னு நினச்சிடாத, ஏன்னா அவர்களும் இவ்வளோ கஷ்டப்பட்டாங்க, நீங்கள் கஷ்டப்பட்டு கடவுளுக்கு பயந்து வாழுங்க, அது போல் அந்த மக்களுக்கும் சொல்லுங்க அப்படின்னு குரானில் இறைவன் நமக்கு சொல்லி காமிக்கிறார். அப்போது இந்த உலகத்தில் படைச்ச இறைவன் ஒருவன் என்பதை தெளிவாக சொல்லி, அது இயற்கையாக தானேங்க சொல்லுது. எல்லாருக்குமே ஒரே சூரியன், எல்லாருக்குமே ஒரே சந்திரன், எல்லாருக்குமே ஒரே காற்று. நான் எந்த காற்று சுவாசிக்கிறேனோ அதான் நீங்களும் சுவாசிக்கிறீங்க. இதில் இப்போ நீங்கள் வேறு நான் வேறன்னு எப்படி இருக்க முடியும்? அதே காய்கறி தான் பங்கிட்டு சாப்பிட்றோம், அதே அரிசி தான் பங்கிட்டு சாப்பிட்றோம், அதே தண்ணி தான் எல்லாருக்கும் பொதுவாக வருது. அப்போ எல்லாருக்குமே எல்லாம் பொதுவாக இருக்கும்போது சாமி மட்டும் எப்படி வேறு வேறு இருக்க முடியும்னு இஸ்லாம் தெளிவாக சொல்லி காண்பிக்குது. இதுதான் உண்மையான இறைவன். இதை நீங்கள் வழிபட்டு வாழ்ந்தீங்கன்னு சொன்னால் முக்கியமான ஒரு விஷயம் அது என்னன்னு சொன்னால், இந்த வாழ்க்கைக்கு பேர் ஒரு வாழ்க்கை இருக்குது, அதுதான் சொர்க்கம், இல்லைன்னா நரகம். நமக்கு சாவெல்லாம் கிடையாது. என்ன போய் கடைசியில் சாவு இல்லைன்னு சொல்லிட்டீங்க, சாவு இல்லை அப்படியா? அந்த மாதிரி யாராச்சும் மனுஷன் சொல்லு. எல்லா மனுஷனும் அதுதான். டூ வீலர் முக்கியமா, டூ வீலர் ஓட்டக்கூடியவர் முக்கியமா? டூ வீலர் ஓட்டக்கூடியவர் தான் முக்கியம். அதுபோல் இருசக்கர வாகனம் ரெண்டு காலை கடவுள் நமக்கு கொடுத்துருக்கிறார். இது எப்போ வயசான பிறகு பலவீனம் அடைஞ்சு செயலை இழந்த பிறகு கடைசி அவன் செத்து போன பிறகு என்ன சொல்கிறாங்க? சாமி கிட்ட போயிட்டாரு. என்ன சொல்கிறாங்க? இறைவன்ட்ட போயிட்டாருப்பா. எங்கப்பா? மேலே போயிட்டாருப்பா. கடவுள் எங்கள் மேலே இருக்கா? எங்கப்பா? மேலே போயிட்டா, அவ்வளோதான் முடியும். இது இன்னும் அவருடைய டெட் பாடி. நம்ம பாடி தான் டெத்தை தவிர நமக்கு டெத்து கிடையாது. இந்த இருசக்கர வாகனத்தை ஓட்டிகிட்டு இருக்கோம். குர்ஆனில் இறைவன் சொல்கிறான், லியப்லுவக்கும் ஐயுக்கும் அஹ்ஸனு அமலா. இந்த வாகனத்தை வச்சுட்டு கடவுளுக்கு நீ எப்படி கட்டுப்பட்டு நடக்கிற என்று சோதிப்பதற்கு தான். ஏன்னு சொன்னால் இந்த வாழ்க்கை பேர் ஒரு வாழ்க்கை இருக்குது, நிரந்தரமான வாழ்க்கை. அதுக்கு டெஸ்ட்டுக்காக தான் இங்கே வந்து வாழ்ந்துட்டுருக்க. என்ன படிச்சிருக்கீங்க நீங்கள்? நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க? ஏதோ ஒரு டிகிரி படிக்கிறாங்க. எதுக்கு? ஃபியூச்சர் நல்லா இருக்கணும். அப்போ அது படிக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. அதை படித்து தேர்ச்சி பெற்ற பிறகு நல்லா ஏசியில் உட்காந்து நல்லா சொகுசாக சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறாங்க. தற்காலிகமான வாழ்க்கைக்கு இவ்வளோ கஷ்டப்படுறோம் அப்படின்னு சொன்னால் நிரந்தரமாக இருக்கக்கூடிய வாழ்க்கை சொர்க்கம் அல்லது நரகம். ஆகவே இந்த வாழ்க்கை இறைவனுக்கு பயந்து கட்டுக்கோப்பாக நீங்கள் வாழ்ந்தீங்கன்னு சொன்னால் இந்த வாழ்க்கைக்கு பிற ஒரு வாழ்க்கை இருக்குது. அதுதான் நிரந்தரமான வாழ்க்கை, சொர்க்க வாழ்க்கை அல்லது நரக வாழ்க்கை. இந்த குர்ஆனை நீங்கள் படிக்கும்போது இதை படிப்பதற்கு மூணு விஷயந்தான் நீங்கள் புரிஞ்சுக்கணும்.
ஒன்று, நம்ம எல்லாம் படைச்ச இறைவன் ஒருவன், அவ்வளோதான், சிம்பிள் மேட்ரு, அவ்வளோதான். ரெண்டாவது விஷயம் என்னன்னு சொன்னால், அந்த இறைவன் நேரடியாக வந்து பேசுவானா? இல்லை. எப்படி பேசுவான்? தூதர்கள் மூலமாக பேசுவான். அப்போ மனிதர்களே தூதரை நியமித்து அவர் மூலியமாக செய்தி சொல்லுவான். அப்படி இறைவன் செய்தி சொல்லப்பட்ட செய்தி தான் இந்த குர்ஆன். மூணாவது விஷயம் என்னன்னு சொன்னால், அப்படி இந்த குர்ஆனை படிக்கிறதுனால எனக்கு என்ன பிரயோஜனம் அப்படின்னு சொன்னால், இதை படித்து நீங்கள் செயல்படுத்தினீங்கன்னு சொன்னால் இந்த வாழ்க்கைக்கு பிறகு ஒரு வாழ்க்கை சொர்க்கம், நீங்கள் செயல்படுத்தலைன்னு சொன்னால் அக்னி குண்ட நரகம் என்பதை இறைவன் தெளிவாக சொல்லி காண்பிக்கின்றான். அப்போ நம்ம எல்லாம் இந்த மூணு விஷயத்தை புரிஞ்சு செயல்படுவோமா நாம? இன்ஷா அல்லாஹ். இறைவன் நம்ம அனைவர்களுக்கும் அருள் புரிவானாக. வாஹிர் தவானா.